வணக்கம் நேயர்களே. நடுக்கடலில் தாக்கி அழிக்கப்பட்ட பாரிய கப்பல். இந்த கப்பலில் போதைப் பொருட்கள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கப்பலில் இருந்த 5 பேரும் இறந்து விட்டதாக வெளிநாட்டு ஊடகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த கப்பல் மீதான தாக்குதலை நடத்தியது யார் என்றால் அமெரிக்கா. ஆனால் கடலில் எந்த இடத்தில் இப்ப தாக்குதல் நடந்தது, என்ன மாதிரி, அது சார்ந்த எந்த விடயங்களையும் அமெரிக்கா இன்னும் வெளியிடவில்லை. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் 30 தாக்குதல்கள் இந்த போதை கப்பல்களை நோக்கி அமெரிக்காவால் நடத்தப்படுகிறது. இந்த கப்பலை மட்டுமல்ல, ஏராளமான வேறு வேறு கப்பல்கள், கிட்டத்தட்ட 30 தாக்குதல்கள் கடலில் போதைப் பொருளுக்கு எதிராக போதை கப்பல்களை தாக்கும் எண்ணத்தோடு அமெரிக்காவால் மேற்கொள்ளப்பட்டதாக அமெரிக்கா உறுதிப்படுத்தியுள்ளது. இப்பொழுது இந்த கப்பலில் இருந்து 5 பேரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கப்பல் எங்கிருந்து வந்தது, எவ்வளவு போதைப் பொருட்களை கொண்டு வந்தது, 5 பேரும் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள், எங்கு போக ஆயத்தமானார்கள், எந்த தகவல்களும் இல்லை. கடலில் எந்த இடத்தில் கூட அந்த தாக்குதல் நடந்தது என்ற விடயம் கூட அமெரிக்கா இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. ஆனால் அமெரிக்காவின்